வீடு ஏதோ என்னால் முடிஞ்சது நான் இப்போ கட்டினேன். அதுவும் ஒரே டைமாக கட்டல. தம்பி வெளில போயிருந்தான், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தானா. சிரிக்காதடா. ஏதோ அப்போ கட்டினா வீடு ஒரு வருஷம் வீட்டை ஒட்டி போட்டிருந்தேன், மறு வருஷம் பூச்சை பூசினேன், மறாவது வருஷம் கதவு சன்னல் போட்டேன், மறாவது வருஷம் வெள்ளை அடித்தேன், அதுக்கு மறாவது வருஷம் குடி வந்தேன்.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை சுற்றிலும், அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர உள்ளே வெளியில் சைடில் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவாக எடுத்து இன்றைக்கி பதிவு பண்ண போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் வரும், பாருங்கள். நம்ம வீட்டை சுற்றி எல்லாத்தையுமே காட்டுறோம், அப்படியே பொறுமையாக பாருங்கள். ரோட்லேருந்து லாஸ்ட் எண்டு வரையும் நம்ம வீட்டை சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து வரலாம் வாங்க. இதுதாங்க நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோடு. இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பொய்யூர் சுண்டக்குடி கைகாட்டிக்கு போகிற ரோடு தாங்க இது. அப்படியே போனால் கீழப்பலூர் அரியலூரும் போகலாம். இந்த மெயின் ரோட்டில் தான் நம்ம வீடு வந்து முன்னாடி நிற்கிது, கிழக்கமாக பார்த்து. ஸோ வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல் அடுக்கியிருக்கோம், செங்கல் மணல் எல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வீடு கட்டுறாங்க, அவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து எல்லாமே அடுக்கியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி கேட்டு, இது வந்து முன்னாடி நாங்கள் வீட்டுக்குள்ளே இந்த கேட்டு சின்னதாக பேர் ஒரே கேட்டாக இருந்தது. ஸோ முன்னாடி வந்து நாங்கள் கம்பம் போடுறப்ப இந்த கேட்டை வந்து மெயின் கேட்டை ரெண்டு இதாக போட்டுக்கலான்னு ஒரே கேட்டை ரெண்டாக அரிஞ்சு அதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன்லாம் வெல்டிங்லாம் வச்சு கேட்டு மாரி பண்ணியிருக்கோங்க. என்ட்ரன்ஸில் பைப்பு இருக்கும். இது நம்ம வெளியிலேருந்து வீட்டுக்கு வெளில வந்து எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா கை கால் கழுவியறதுக்காக பைப்பு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம். இந்த பைப்புக்கு தண்ணி வந்து எங்கே இருக்குன்னா மேலே போர் தண்ணியிலேருந்து டேங்க்லேருந்து வருது. ஸோ இந்த பைப்பு வந்து முன்னாடி வந்து எங்கே இருந்ததுன்னா ரைட் சைடில் இதே கார்னரில் இருந்தது. அங்கே விட்டோம்னா ரோட்டுக்கு தண்ணி போகுது அப்படிங்கிறதுனால இந்த சைடு வச்சு இந்த ஒர்க்கு சிமெண்ட் ஒர்க் நடக்கிறப்ப இந்த சைடு வச்சு இப்படியே இந்த டிச்சில் தண்ணி விட்டுக்கலானுங்கிறதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது சைட்லேருந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை, ஒரு சைடு ஃபுல்லாகவே கத்தாழை இருக்கும், லெஃப்ட் சைடு ஃபுல்லாக கத்தாழை இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நேற்று தான் சிமெண்ட்டு போட்டு வேலை செஞ்சுது, இன்னும் இந்த சிமெண்ட் ஒர்க் இருக்குது. மழை காலம் ஆரம்பிச்சதுன்னா வெளியிலேருந்து வண்டி வந்ததுன்னா உலாக ஆகுதுன்னு சிமெண்ட் போட்டு தலை மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதை தாண்டி உள்ளே வந்தோம்னா இது ஒரு ஷீட் போட்டு அப்படியே வண்டியெல்லாம் நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வண்டி, சைக்கிள், நம்ம தேவையான மாட்டுக்கு தேவையான தவிடு மூட்டை, அப்புறம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெல், இதெல்லாம் கொஞ்சம் அடுக்கிக்கிறோம் இந்த இடத்துல. அப்படியே இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் மூட்டை இந்த ஒர்க்குக்காக. இன்னும் இந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகலை, அதனால் சிமெண்ட் மூட்டை அப்படியே இருக்குது. இதாங்க நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ். உள்ளே வந்தோடனே இதான் இருக்கும். உள்ளே வீட்டுக்குள்ளேயே நம்ம இன்னும் போகல, வெளியில் இதை துண்டாக போட்ட ஷீட்டு. வீடு என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மாடிப்படி போகும் மேலே. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி. இந்த இடத்துல தான் அண்ணன் வந்து ஒர்க் பண்ணுற இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ட்ராயிங் டேபிள் மூடி வச்சுருக்காரு. ஏன்னா வீட்டில் ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் போகிறதுனால அவர் பெயிண்டிங்கில் எதுவும் படக்கூடாதுன்ட்டு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப் இருக்கும். உள்ளே என்ட்ரன்ஸ் போகலாமா? இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுடைய ட்ராயிங் வந்து இதில் இருக்கும். காளை மாடு ரெண்டு முட்டிக்கிற மாதிரி. அப்படியே இது உள்ளே போனீங்கன்னா இதுதான் நம்ம வீடுங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய ஹாலு. பெர்ஜெல்லாம் இப்போ வாங்கினது தான் மேரேஜுக்கு அப்புறம். லெஃப்ட் சைடில் உள்ளே வந்தீங்கன்னா இதுதான் நம்ம வீடு. வீடு கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால கொஞ்சம் ஒர்க் அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால் வீடு கொஞ்சம் அதோகதியாக தான் இருக்கும். இதுதான் நம்மளுடைய அப்பா அம்மா நான் 3 பேருமே யூஸ் பண்ணுற ரூமு. ட்ரெஸ்ஸு, சேலை கீலை எல்லாமே. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பீரோல். இப்படியே வந்து பார்த்திங்கன்னா இது இப்போதைக்கு நான் சின்னதாக ஒரு டேபிள் ஒரு ஸ்டூல் வச்சு அப்படியே என்னுடைய திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறேன். இதில் பெருசாக ஒன்றும் நம்ம சில்வர் பட்டன் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் அகெயின் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சமையல் கட்டு, பழைய சமையல் கட்டு. ஆனால் அந்த சமையல் கட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ட்ரம்மு கிம்மு வீடு மாதிரியே தெரியாது பார்க்க. அப்படியே நம்மளுடைய வீடே எதுக்கு, நம்மளுடைய பொருள்களை வச்சுக்கிறதுக்காக தானே இதெல்லாம் அப்படியே இருக்குது. இது வந்து பழைய சமையல் கட்டு. இந்த இடத்துல வாஷ் பேசன் மாதிரி வச்சுக்கலாம். எல்லாம் பண்ணோம், எல்லாம் ரெடி பண்ணோம். அப்போதைக்கு நாங்கள் போர் அடிக்கலை, அதனால் எதுவும் செட்டிங் பண்ணல. இது இன்னும் அப்படியே இருக்குது. அப்படியே நம்ம ஹாலில் என்னென்ன இருக்குது, கண்ணாடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணியோட ஸ்டிச்சிங் மிஷினு. இப்படியே வந்தீங்கன்னா டிவி, மேரேஜ் ஆல்பம்ஸ் அப்படியே கொஞ்சம் எல்லாம் இருக்கும். இது வந்து அண்ணாவோட ரூமு. இதுக்குள்ளே போனோம்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் எப்போதும் போல் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். தலைவரே
ஆ தலையில் சொன்னது இருக்கட்டும், குளிக்க போய் தண்ணி வந்துட்டு
குடிக்க தண்ணி கொண்டு வரணுமா? கொண்டு வரேன், அந்த வீடியோ முடிச்சுட்டு போகிறேன்.
காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது கூட
அப்படியே இது சாமி ரூமுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்காக அப்படியே
ஆமாம். கும்பாபிஷேகம் பூரா இப்போ தேசி பெயிண்ட் வாங்கிட்டு அடிக்கிறோம். குப்பையை கூட்டி தள்ளிவிட்டு போகிறதுக்கு.
குப்பை தான், குப்பையை கூட்டி க்ளீனிங் நடந்துகிட்ருக்குங்க. இது நம்ம வீட்டில் சும்மா சின்னதாக ஒரு சாமி ரூம்னு சொல்லிட்டு இது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பர் ஷீட் தான். இது வந்து காங்கிரீட் கிடையாது. காங்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாலோடயே முடிஞ்சிருச்சு. இது எக்ஸ்ட்ரா போட்ட ஷீட் எல்லாமே. அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா இது உள்ள என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா
அதான் அந்த சாப்பாட்டு உணவகம்.
இதிலெல்லாம் அரிசி மூட்டை, அரிசி அரைச்சிட்டு வந்தது எல்லாருக்கும் அட்டாச் பாத்ரூமுக்காக வச்சது. ஆனால் பாத்ரூம் நாங்கள் செட் பண்ணல. அதனால் அரிசி மூட்டை, நெல், இதுலேயும் நிறையா எல்லாருக்கும் வேஸ்டேஜ் கொஞ்சம் தேவை போன்ற பொருள் எல்லாம் இருக்கும்.
நெல்.
அப்புறம் சமையல் திங்ஸ்லாம் இருக்கும். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் மட்டும் எப்போயாவது சமைக்கிறதுக்காக கேஸ் அடுப்புலாம் அங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம பெரும்பாலும் இங்கே சமைக்கிறது இல்லை, எல்லாம் வெளி அடுப்பில் தான். ஆமாம், அப்படியே நம்ம வீட்டை பற்றி சொல்லுமா?
வீட்டை பற்றி என்ன சொல்லிகிட்டு இருக்கு? இப்போ ஒட்டரை அடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கெட்லாம் உயரம் இருந்ததை எடுத்து கழுவி கழுவி வைக்கணும்.
வீட்டை பற்றி, நம்ம வீடு எப்படி இருக்குன்னு சொல்லு.
வீடு எப்படி இருக்குன்னு இதை கூட்டி பெருக்கி அதுங்கக்கிட்டையும் கலந்தாக்கி போய்த்திரும். இப்போ தான் அடிச்சிக்கிட்டு இருக்கு. அங்கங்கே குப்பையாக கிடக்கு, எல்லாம் ஒதுங்க வைக்கணும், கூட்டணும், ஊட அலசணும்.
இது வந்து இதோட வீடு முடிஞ்சிருச்சுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணது தான் இந்த ஷீட்டு. இது போட்டு இந்த கட்டெல்லாம் இப்போ வீடு கட்டினதுக்கப்புறம் படிப்படியாக கொண்டு வந்தது எல்லாமே. இதில் வந்து மலைப்பயிரெலாம் இருக்கா, இது கும்பாபிஷத்துக்காக. நம்ம வீடு பெருசாக இருக்கா சின்னதாக இருக்காமா? போதும்.
ஊர்லேயே நம்ம ஊர் தான் பெருசு.
எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தான் பெருசாக அப்படின்னு கிண்டல் பண்ண போதும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பேக் சைடில் இருக்கிற இது தொட்டிங்க. இந்த தொட்டியில் தான் நம்ம தண்ணி கிண்ணி எல்லாம் பழங்கிக்கிறது, குளிக்கிறது, போகிறது, துணி துவைக்கிறது எல்லாமே இந்த இடம்தான். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் என்ன காட்டுறதுக்கு இருக்குது, பாத்ரூம். நம்ம வீட்டு பாத்ரூமு இதுதான். ஸோ வீட்டு பின்னாடி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அந்த காங்கிரீட்டோடு முடிஞ்சு போயிடுச்சு. இந்த காங்கிரீட்டோடு முடிஞ்சிச்சு. அதுலேருந்து எக்ஸ்ட்ரா இவ்வளோதும் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களாக டெவலப் பண்ணி ஷீட்டாக இழுத்துட்டு வந்தது. அப்புறம் நம்ம வீட்டை விறகடுப்பு. மொத்தம் நம்ம வீட்டில் என்னென்ன மரங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 தென்னை மரம். இதில் ஒரு தென்னை மரம் தான் இப்போதைக்கு பிஞ்சு மாதிரி விட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சின்ன நெல்லிக்கன்று. அகைன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நம்ம போர் அடிச்சிருக்கோம். இதெல்லாம் நம்ம வீட்டோட இது. நம்ம நெத்விக்கு பர்த்டேக்கு வச்ச மாங்கன்று இப்படி இருக்குது. ஸோ இதோட வந்து நம்ம வீட்டு இடம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம்லாம் வேறு ஒருத்தவங்களது. இந்த வீடு இந்த வீட்டோட அளவோட முடிஞ்சிருச்சு. சதுரமாக நம்ம வீட்டு இடம் அவ்வளோதான். இந்த இதோட முடிஞ்சிருச்சு. இதான் வீடோட சைடு வியூங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தவங்களோட இடம். அதனால் நம்ம தான் பழங்கிக்கிட்டு இருக்கோம். நம்மளை தான் பழங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம பழங்கிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாடியில் மேலே ஏறி பார்க்கலாம் வாங்க. நாங்கள் என்ன தான் வந்து ஒரு தப்பு செஞ்சிட்டோம். இந்த ஷீட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே போட்டிருக்கணும் மாடியை மறைச்சி. ஏன்னா இது பண்ணாதனால மழை பெஞ்சால் பூரா தண்ணியுமே வந்து கீழே தான் வரும். நாங்கள் நனையக்கூடாது, வண்டி நனையக்கூடாது, போகக்கூடாதுன்னு தான் இந்த ஷீட்டு போட்டோம். ஆனால் இதை மறைக்காமல் விட்டதுனால மழை பெஞ்சால் தண்ணியெல்லாம் கீழே தாங்க வரும். வண்டியெலாம் மேலே நனையாது, ஆனால் இந்த இடமே தண்ணியே ஆகிடும். ஸோ மாடி மேலே ஏறி போய் பார்க்கலாம் வாங்க. மாடியிலேருந்து நம்ம ஊரை காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் நம்ம ஊருங்க. இந்த இதெல்லாம் வேலிக்கருவா முன்னாடி அவ்வளோ இருந்தது, இப்போ வந்து சுத்தம் பண்ணனால சூப்பராக இருக்குது. இதான் நம்ம வீட்டு அழகான மொட்டை மாடி. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் 2 லைட்டு இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பூச்செடி லெஃப்ட் சைடில் இருந்து இது வந்து இது என்ன பூன்னு சொல்லுவாங்க, முல்லைப்பூவா என்னன்னு தெரியல. இது ஒரு பூ இருக்கும். அந்த சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா மல்லி இருக்குது. அப்புறம் நம்ம வீட்டு டேங்கு, துணி காய போடுற ட்ரெஸ்ஸு, நல்லா ஒன்றும் விடாமல் சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிறீங்களா. இது பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கிற செடி வந்து இதுதான் மல்லிச்செடி, மல்லிப்பூ அப்படிம்பாங்க. நான் தாவி பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இதுலேயும் அம்மா அவ்வளோ பறித்து டெய்லியும் பூ கட்டுவாங்க. மாடியில் நின்று பார்த்தா இதாங்க நம்ம வீட்டு பேக் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு டிஷ்ஷு. ஆனால் இது இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, இப்போ கேபிள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே பார்த்திங்கன்னா சைடு வியூ இதாங்க. இன்னும் காடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்கும், இன்னும் பயிர் எதுவும் போடலை. ஸோ நம்ம வீட்டை மொட்டை மாடி இவ்வளோதாங்க. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஃபுல்லாகவே பக்கத்தில் தான், ஆனால் தூரமாக இருக்கிற மாதிரி கேமராவில் காட்டும். இங்கேருந்து பார்த்தா நம்ம வீட்டு கொட்டா தெரியும். இது இன்னொருத்தவங்களது கொட்டா. அது அழகான ஓடை ஓடும் மழை காலத்தில், இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்க. நம்ம அண்ணன் வந்து ஸ்கல்ப்சர் அந்த ஆர்டிஸ்ட் படித்தனால இந்த டிசைன் வந்து அவனே பண்ணி அவனே செவுத்துல வந்து ஒட்டி வச்சுருக்கான். பெயிண்டிங் மட்டும் கொடுக்காம வச்சுருக்கான். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நேச்சுரலாக பார்த்தா கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். இது அவனோட ஒர்க்கு. இது போல் நிறையா பண்ணுவான், ஆனால் இப்போ தான் பண்ண மாட்றான்.
இதே பழைய நாணயமாக வச்சுருந்தான், வளைஞ்சு போய் கிடக்கு, அங்கே கொண்டு வைப்போம்.
ஆ சரி, அப்படியே நான் நம்ம வீட்டை சுற்றி எல்லாத்தையும் காட்டிட்டேன். அப்படியே மக்கள்கிட்ட கேளு நல்லா இருக்கான்னு.
வீட்டை சுற்றி எல்லாத்தையும் காட்டிவிட்டியா?
நம்ம வீடு
பூரா தோட்டத்தில் திராட்சை, ஆப்பிள் மரம், எல்லா மரமும் இருக்குன்னு.
அம்மா நம்ம வீட்டில் என்ன இருக்குன்னு தான்.
வீடு ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் இப்போ கட்டினேன். அதுவும் ஒரே டைமாக கட்டல. தம்பி வெளில போயிருந்தான், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தானா சிரிக்காதடா. ஏதோ அப்போ கட்டினா வீடு ஒரு வருஷம் வீட்டை ஒட்டி போட்டுதான், மறு வருஷம் பூச்சை பூசினேன், மறாவது வருஷம் கதவு சன்னல் போட்டேன், மறாவது வருஷம் வெள்ளை அடித்தேன், அதுக்கு மறாவது வருஷம் குடி வந்தாச்சு.
கரண்ட் வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு வந்தது.
கரண்ட்டு அப்போ வரைக்கும் இந்த ஏரியாவிலே மரம் இல்லை. அப்போ வந்து கரண்ட்டுக்கு போனாக்கா அப்போ என்னமோ ஒரு சுனாமியாக அந்த தெற்க வந்து அடிச்சு விட்டேன்.
கஜா புயலில் எல்லா இதுவும் போயிடுச்சு.
கஜா புயலில் சாமானே இல்லை பண்ணாங்க. எப்போ வந்தப்போ வரட்டும், 11 வருஷத்தோடு இது 2 வருஷம் 13 வருஷமாக இருக்கட்டும்னு விட்டு நானும் அதை அப்புறம் விட்டேன்.
13 வருஷம் கரண்ட்டு.
வந்தப்போ வரட்டும்னு அலைஞ்சு பார்த்தேன். எல்லாம் அப்படி இப்படின்னாங்களா, அப்புறம் போட்டு அப்படியே இருந்தது. அதுக்கும் பிறகு அப்புறம் குடிக்க தண்ணி இல்லாமல் அங்கே ஊரில் போய் போய் தூக்கிட்டு வந்தோம் ஆட்டு மாட்டுக்கு. ஒரு ஆளுக்கு தண்ணி கூட சரியாக போச்சு. அதுக்கு பிறகு பார்த்துட்டு ஒரு போர் அடிச்சுது. போர் அடித்து முடிச்சுட்டு அப்புறம் பக்கத்தில் தான் இருக்கும் அந்த வாய்க்காலுக்கு பக்கத்தில்.
பாத்ரூம் தனியாக கட்டுனுச்சு இப்போ தான்.
ஆனால் பாத்ரூம் வேணும்னு சொல்லி மறுபடி பாத்ரூம் கட்டுச்சு. எல்லாம் என்னால் முடிஞ்ச செஞ்சாச்சு. இதுக்கு மேலே வந்து இவர் நல்ல வீடாக மனக்கட்டை வாங்கி ஆர்டிசம் பண்ணி எல்லாம் வீடாக கட்டிக்குவார் இவர். என் மூச்சுக்கு இது போதும்.
என் வீடு இல்லையா இப்போ இது?
இதே படுத்துருக்க வரையும் வீடு தான்.
ஸோ மக்களே, நம்ம வீடு,
கால் கட்டு போட்டாச்சுன்னா அப்புறம் வீடு வேறு பார்த்தா ஒன்று.
ஆமாம், இதாங்க நம்ம வீடு. நம்ம வீட்டை சுற்றி காமிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு எப்படின்னு பாருங்கள்.
வீடு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
வேறு எதுவும் பெருசாலாம் இருக்காது. சின்ன சின்னதாக அப்பாவால் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக கட்டலை இது. அப்பா சொல்கிற மாதிரி
இதே வீடு இன்னும் நல்லா இருக்கலாம், நல்லா கட்டியிருக்கலாமா அப்படின்னு சொன்னால் வந்துட்டு
நிறைய பேர் வந்து அப்போதைக்கு டைல்ஸ்லாம் போட சொன்னாங்க. அப்பா விவசாயி வீடுனா டைல்ஸுலாம் போடக்கூடாது, மூட்டை முடிச்சு தூக்கிட்டு வருவோம், கீழே விழுந்தா வலிக்கிட்டு விழுன்னு டைல்ஸ்லாம் போடக்கூடாதுன்ட்டார் அப்போதைக்கு.
வலிக்கிட்டு விழுந்து முழங்கால் ஓடிறதா
இல்லைன்னா அது ஒரு கடன், அதுலேயும் ஒரு கடன் கரைச்சிட்டார் அப்பா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வேலை ஃபுல்லாக முடிகிற வரையும் அப்பாவே கலவை வேலை கலந்து கொடுத்து வம்பட்டி வேலைக்கு நின்று அதில் ஒரு அமௌண்ட்டு குறைச்சாரு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவரால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி தான் இந்த வீடை கட்டி முடித்தார்.
கட்டி முடித்தேன். பையன் வெளியில் படிச்சுக்கிட்டு இருந்தான். வீடு கட்டி குடி போய் கரண்ட் வந்தது. அவனும் படிப்பு முடிச்சுவிட்டு வந்துட்டான். செவன்னு வந்து அவனுக்குன்னு ஒரு ரூம்பை ஒதுக்கிட்டான். கதவை உள்தாப்பா போட்டுட்டு உள்ளே படுத்து கிடக்குறான். அது என்னைக்கு கால் கட்டு போட்டு அவுத்துட்டா தான் தெரியும்.
சரி, இது என்ன பறவை பிடிச்சிக்கிட்டே நிற்கிற?
இது உள்ளே வண்டி வைக்கணும் போ.
சரி.
அதுக்குள்ளே தான் வந்து மறிச்சிக்கிட்டே நீ.